ஓம் ஹ்ரீம் பைரவி க்ளாம் ஹ்ரீம் ஸ்வாஹா. வணக்கம். இந்த ராசி பலன் பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நான் சில விஷயங்களை சொல்லணும். எப்படின்னா, இப்போ நிறைய பேர் வந்து ஜாதகம் கொடுப்பாங்க. நாம அது பார்க்கும்போது அந்த லக்னம் சரியா இருக்கா இல்லையான்னுட்டு நம்ம அந்த லக்னத்தை சேஞ்ச் பண்ணி பார்க்கணும். அது சேஞ்ச் பண்றது வந்து அவர் கொடுத்திருக்கிற பர்த் டைம் வச்சு நம்ம பண்ணக்கூடாது. பாஸ்ட் ஈவெண்ட்ஸை சொல்லி அதுக்கு சரியா இருந்தா மட்டும் நாம அந்த ஜாதகம் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம், நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி ஜோதிடர்களுக்கு இந்த டைம் சேஞ்ச் பண்றது பர்த் டைம் ரெக்டிஃபிகேஷன் சொல்லுவாங்க, அது அவரால் முடியாது. ஸோ அப்படி பண்ணி பாஸ்ட் ஈவெண்ட்ஸை சொல்லி அதுக்கப்புறம் வந்து நாம அவரை நம்பலாம். இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது வந்து ராசி மேலே, பெயர் மேலே, நியூமராலஜி படி, டேரட் கார்டு என்னென்னமோ இருக்கு, புது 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 புதுசா இருக்கு. அதெல்லாமே நம்பக்கூடாது. எப்படின்னா வேதிக் அஸ்ட்ராலஜி, பாமிஸ்ட்ரி ரெண்டு விட்டா வேற விஷயத்துல, வேற ஜோதிடத்துல வேற என்னென்ன பத்ததி இருக்கு, அங்க எல்லாமே இந்த ரிசர்ச் நடக்கல. ஸோ உங்க பாசிட்டிவ்னு சொல்லணும், லக்னம் சரியா இருக்கா இல்லையா பார்க்கணும். பரிகாரம் சொல்லும் போது புருஹத் பராசர ஓரா சாஸ்திரத்துல அந்த கிரந்தத்துல என்ன எழுதியிருக்கு, சிம்பிளான பரிகாரம். இப்போ ரொம்ப கஷ்டத்துல இருக்கிற வந்து எப்படி காஸ்ட்லியான பூஜை எல்லாம் பண்ணுவாங்க, காஸ்ட்லியான ஜெம்ஸ்டோன்ஸ் போட்டுக்குவாங்க இல்லையா? இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ காலசர்ப்ப தோஷம், இந்த பித்ரு தோஷம், இது எல்லாமே இந்த புருஹத் பராசர ஓரா சாஸ்திரத்துல இல்லை. ஸோ இது நீங்க மனசுல வச்சுக்கணும். ஜெம்ஸ்டோன் பத்தி கூட இல்லை. ஸோ இது எல்லாமே ஒரு வந்து பிஸ்னஸ் ஆயிருக்கு. ஸோ உண்மையான ஜோதிடத்துல சிம்பிளான ரெமெடிஸ் இருக்கு, மந்திர ஜபம், தானம் மாதிரி. அதுக்கப்புறம் வந்து எல்லாமே சேஞ்ச் பண்ண முடியாது, மாத்த பண்ண முடியாது, மாத்த மாத்த முடியாது. வெறும் குட் ஆர் பேட் டைம் இது மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? ஸோ இது மனசுல வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஜாதகம் பார்க்கறதுக்கு ரொம்ப டைம் வேணும். ஸோ அனாலிசிஸ் பண்ணணும். ஷோடச வர்க்கம்னு சொல்லுவாங்க, டிவிஷனல் சார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. எல்லாமே பார்த்து கைரேகையெல்லாம் பார்த்து பிரச்சனை கோண்லி பார்த்து தான் ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுக்கணும். ஸோ அவ்வளோ ப்ராசஸ் இருக்கு லென்த்தியா. இதுக்கு வந்து பேஷன்ஸ் வேணும். கஸ்டமருக்கும் பேஷன்ஸ் வேணும், சொல்றவருக்கும் பேஷன்ஸ் வேணும். எப்படின்னா ஒரு நாளுக்கு வந்து ஒரு அஞ்சு ஜாதகம் கூட சொல்ல முடியாது. ஸோ அவ்வளவு டைம் எடுத்துக்கும் இது. ஸோ அதனால பைரவி அஷ்டக்கு நீங்க கனெக்ட் பண்ணுங்க, உங்க ஜாதகம் பார்த்து ஸோ என்னென்ன இருக்கோ நாமே தெரிஞ்சுக்கலாம். துலா ராசி two thousand twenty six February eighth அப்புறம் எட்டாவது தேதிக்கு அப்புறம் வந்து இந்த துலா ராசியில பிறந்தவருக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்கு நம்ம பார்க்கலாம். இந்த துலா ராசிக்கு அதிபதி வந்து சுக்கிர கிரகம் வந்து ரொம்ப நல்ல ஸ்தானத்துல இருக்கிறது. ஆனா அஃப்ளிக்டட், இந்த ராகுவோடு சேர்ந்து ரொம்ப அஃப்ளிக்டட் ஆயிருக்கு. ஆனாலும் கூட ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப நல்லது. இப்போ காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து நீங்க எழுத போறீங்க, அந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் இருந்தால் அங்கே வந்து சக்சஸ் கண்டிப்பா இருக்கு. நீங்க ஏதாவது ஒரு புதுசான ஜாபுக்காக நீங்க இன்டர்வியூ கொடுக்கறதுக்காக கொடுத்துருக்கீங்க, கொடுக்க போறீங்க, அவருக்கு வந்து சக்சஸ் அதிகமாக இருக்கு. நீங்க நேசிச்சவரை சில பேருக்கு வந்து ஆஹ் தூரமா இருப்பாங்க சில பேர், அவர் வந்து வர்ற சான்சஸ், திரும்பி வர்ற சான்சஸ் அதிகமா இந்த துளாராசியில பிறந்தவர் இருக்கு. இதுக்குன்னா துளாராசியில வந்து ராசாதிபதி வந்து சுக்கிரனா இருக்கிறதுனால அவர் வந்து ரொம்ப ஒரு சீக்கிரமா ஒரு காதுல விழுந்துடுவாங்க. ஸோ லவ் பண்ற நேச்சர் அவருக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும் சின்ன வயசுல இருந்து. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவர் தூரமானவர் வந்து ம- மறுபடியும் வர்ற சான்சஸ், திரும்பி வர்ற வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அதுக்கப்புறம் வந்து சதுர்த்த பாவம் நம்ம பார்த்து அங்க வந்து இருக்கிற குஜ கிரகம் இருக்கிறதுனால அவருக்கு ப்ராப்பர்ட்டி வாங்குற யோகம், வெஹிக்கல்ஸ் வாங்குற யோகம், வீடு வாங்குற யோகம் எல்லாமே அதிகமாகவே இந்த துலா ராசியில பிறந்தவருக்கு இருக்கு. நவம பாவத்தை பார்த்தா அவருக்கு வந்து ஏதோ ஒரு தூரத்துல இருக்கிற ஒரு சக்திசாலியான ஒரு கோவிலுக்கு நீங்க போவீங்க, இதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, துலராசியில பிறந்தவருக்கு வந்து இந்த பண்ணிட்டு இருக்கிற பிசினஸ்ல தொழில லாபம் கம்மியா இருக்கும். ஜாகிரதையா இருங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் கூட கம்மியா பண்ணுங்க. அவ்வளவு அஹ், அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா அவ்வளவு லாபம் இருக்காது உங்களுக்கு. ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆஹ், திருமண வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை இருந்தால் சரியாகிற சான்சஸ் அதிகமாக இருக்கு. எக்ஸால்டடான உச்சமான சப்தமேஷ சதுர்த்த பாவத்தில் இருக்கிறது ரொம்ப நல்லது. திருமண வாழ்க்கை மட்டுமில்லை, கல்யாணம் ஆகிற சான்சஸ் கூட அதிகமாக இருக்கு. இதுக்குன்னா நவபாவத்தில் இருக்கிற குரு கிரகத்தினால பார்த்தா கண்டிப்பா இவருக்கு கல்யாணம் நடக்கிற வாய்ப்பு, என்கேஜ்மெண்ட் நடக்கிற வாய்ப்பு. சில பேருக்கு வந்து எப்பயோ பார்த்துக்கிட்டு போயிருப்பாங்க, அவர் திரும்பி வர சான்சஸ் அதிகமாக இருக்கு. வெஹிக்கிள்ஸ்ல போகும்போது ரொம்ப ஜாகிரதையா இருங்க. இதுக்கு என்ன சதுர்த்த பாவத்தில் இருக்கிற குஜகிரகம் வந்து அவ்வளவு நல்லது கிடையாது. ஜாகிரதையா இருங்க. எப்பவுமே நம்ம ஜாகிரதையா இருக்கணும். இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் அதிகமாக ஜாகிரதையா இருங்க. இன்னும் நம்ம வந்து சனி கிரகம் வந்து மீனராசில இருக்கிறது இருக்கிறது வந்து கொஞ்சம் ஹெல்த் பிரச்சனை கண்டிப்பா கொடுக்கும். யூஸ்வலா bones, muscles related issues, nervous related issues, skin related issues கொடுக்குற சான்சஸ் இருக்கு. ஜாகிரதையா இருங்க. ஆனா ஃபைனான்சியல் கெயின்ஸ் இருக்கு, ப்ரோக்ரஸ் இருக்கு. கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வர்றதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இவ்வளவு விஷயங்கள் வந்து துளராசிக்கு இருக்கு. நன்றி.